ஜெயலலிதாவுடைய மரணத்தில் நிகழ்ந்தது மர்மம் என்ன? இந்த ஆளு ஓபிஎஸ். அங்க என்ன நடந்துச்சுங்க? ஆறுமுகசாமி கமிஷன், ஆறுமுகத்தை எக்ஸ்டெண்டட், ஆறுமுகம் என்ன நடந்துச்சுங்க? இது ரொம்ப சாதாரண தமிழ்நாட்டு மக்களுக்கு. அங்க துக்கம் வந்துச்சு, ஆமா, அதுல எதாவது நினைச்சிட்டு ஓட்டு போட்டணுமா? போய்கிட்டே இருப்பாங்க. இப்படியெல்லாம் ஒண்ணு நடந்துச்சு அப்படின்னம்னா, அந்த ஸ்டெர்லைட் போராட்டத்துக்காக நின்னவங்க, தேர்தலில் நின்னாங்களா, அவங்க ஜெயிச்சாங்க? ஜெயிக்க மாட்டாங்க. கரூரில் நடந்தது அந்த கள்ளக்குறிச்சியில் நடந்த கள்ளச்சாராய சாவு, விஷச்சாராய சாவு, அது என்கிட்ட கருத்து கேட்கும் போது கேட்டாங்க, இது எப்படி விக்கிரவாண்டி தேர்தலை பாதிக்கணும்? சுத்தமாக பாதிக்காது அப்படின்னு. என்ன சார் இப்படி சொல்றீங்க? நம்ம மக்கள் அப்படிங்க, பக்கத்து வீடு தானே பத்திக்கிச்சு, தண்ணி கொடுத்தோமா, தண்ணி கொடுத்தோம், அணைஞ்சுதான் அணையலை, அப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும்? அடுத்த வேலையை பாருன்னு சொல்லிட்டு போவாங்க ஐயா. அப்படி கவலைப்படுற ஜனங்கள்லாம் இவங்க கிடையாது. அப்படிலாம் கவலைப்பட்டிருந்தாங்கன்னா இப்படியாப்பட்ட அரசியல்வாதிகள்லாம் வந்திருக்க முடியுமாங்க? யோசிச்சு பாருங்க. இறக்குறான் விஜய் காரணம் இல்லை அப்படின்ட்டு 41க்கு 41 சொல்றாங்க. நம்ம தான் சமூக ஊடகங்கள் தான் பன்னீர்செல்வம் யாரு, அவர் அவன் பிள்ளைய பார்க்கவே வந்ததில்லை, கோடி திருட போயிட்டு கேஸ் போடுறான் அப்படின்னு நம்ம தான் சொல்றோம். எந்த ஊடகம் அது சொல்லுது அதை பத்தி? அங்க சொல்றான் டெல்லியில, அவரு தன்னுடைய பிள்ளைய இழந்தவர். அடே, அவன் பிள்ளைய 10 வருஷம் பார்க்கலடா, 7 வருஷம் பார்க்காத வேண்டாம். அவன் பொண்ணு, அவனுடைய அம்மா சொல்றாங்க, அவன் எதுக்கு வரான்? 20 லட்சம் ரூபாய், அவ்வளவுதான். இன்னொரு 10 லட்சம் ரூபாய். இது நம்மளுக்கு தெரியுது. ஊடகங்கள் ஏதாவது பேசியிருக்குது
உச்ச நீதிமன்றமே அக்செப்ட் பண்ணிக்குது இல்ல?
இல்ல? உச்ச நீதிமன்றத்துல சொல்றதை வச்சுதானங்க. அதை எஸ்ஐஆர்லயே பாக்குறோம்ல. அப்படியே ஏதோ உருட்டி பரட்ட போறாங்கன்னு நினைச்சிட்டு கடைசி நேரத்துல வந்துட்டு பார்த்தோன்னா, நாடு முழுக்க நீங்க செய்யுங்க, இந்த அனுபவம் உங்களுக்கு உதவும் அப்படின்னு நேற்று ஒரு கவுத்தாங்க தெரியுமா? கவுத்துட்டான்டா அப்படின்னு வரல அது வடிவேலு, அந்த மாதிரிதான் அது. கவுத்துட்டா மச்சான் அப்படின்னு அந்த மாதிரிதான். அதெல்லாம் இந்த நாட்டுல சர்வ சகஜமா நடக்குங்க. புரியுதுங்களா? இங்க என்ன விஜய்க்கு சிக்கல்? அஸ்ராகாருக்கு தலைமையிலான அந்த எஸ்ஐடி எல்லாத்தையும் கொண்டாந்துரும், டேபிளுக்கு முடிச்சு வச்சிரும். இதுதான் இத்தனை மணி, இதுதான் இத்தனை மணி, இதுதான் இந்த நேரத்தில் நடந்துச்சு அப்படின்னு பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா அப்படியே எடுத்து எடுத்து இப்பெல்லாம் வராது பாருங்க. அந்த ஃபோட்டோ இதெல்லாம் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டான் போலீஸ். இதுக்கு மேலே ரொம்ப வராது. எல்லாத்தையும் அவங்க கோர்ட்டில் வைப்பாங்க. அங்கே வைக்கும் போது நல்லா ஸ்ட்ராங்காக வைப்பாங்க. அதுக்கு தான் விஜய் அவருடைய கூட்டத்துக்கு அச்சம், வேற ஒன்றும் கிடையாது. அதுக்கு தான் உச்சநீதிமன்றத்துக்கு போனது. அந்த ஆளு காசு இல்லாத பன்னீர்செல்வத்துக்காக ஒரு வழக்கறிஞர் வந்துட்டு டெல்லி அளவில் போயிட்டு வாதாடுறாருன்னா எப்படி? யார் ஏற்பாடு?